கிறிஸ்துவின் ால் அமைக்கப்பட்ட தேனமே இன்றைய நாளிலும் கூட கத்தன மோடு கூட இடைப்படுவாராக இன்றைக்கும் கத்தன மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் தொன்னூற்றி ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம் ராஜாவின் வல்லமை நீதியில் பிரியப்படுகிறது தேவரீர் நியாயத்தை நிலைநிறுத்துகிறீர் நீர் யாக்கோபில் நியாயமும் நீதியும் செய்கிறீர் ஆமாங்க வசனம் எப்படியாக சொல்லுகிறது ராஜாவின் வல்லமை நீதியில் பிரியப்படுகிறதா கர்த்த நீதியில் பிரியப்படுகிற இருக்கிறாருங்க நம்ம கர்த்த நம்மிடத்துல பிரியப்பட நம்ம நீதி உள்ளவர்களாக இருக்கிறோமோ குறிப்பிட்ட காரியங்களில் மட்டும் நம்முடைய நீதி வெளிப்படுகிறதா இல்லை எல்லா காரியங்களிலும் நம்மளுடைய நீதி வெளிப்படுகிறதா இன்றைக்கு நம்ம நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும் கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லா காரியங்களிலும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை உடையவர்களாக கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற நாம கிறிஸ்துவை உடையவர்களாய் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாய் நம்ம நீதியை செய்யும் பொழுதுதான் தான் கர்த்தர் அதில் இருக்கிறாருங்க இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போகிறோம் ஆண்டவரே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காரியங்கள்ல தான் ஏசப்பா நாங்கள் நீதியாக இருக்கிறோம் நாங்கள் எல்லா காரியங்களும் நீதியாக இருக்கும் பொழுதுதான் நீங்கள் எங்களிடத்துல பிரியமா இருக்க முடியும் இன்றைக்கு நாங்கள் எல்லா காரியங்களும் உண்மையா இருந்து நியாயமாய் நீதியாய் இருக்க நீங்க எங்களுக்கு உதவி செய்யப்பான் இன்றைக்கி நம்ம கேட்க போறோம் செபிக்கலாமா பரிசுத்த முளை எங்கள் நல்ல பிதாவே சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே அப்பா உண்மை நாங்கள் துதி ஸ்தோத்தரிக்கிறோம் ஸ்தோத்தரி ஐயா ஆண்டு ராஜாவின் வல்லமை ஆண்டு உரே எங்களிடத்தில் பிரியப்படும் பொருட்டாக அப்பா நாங்கள்

ஜீனு நல்ல தொகை பண்ணேன் ஆமீன் காட் பிளஸ் யூ கட் பிளஸ் யூ